வணக்கம் sadhguru. இந்த காலத்தில் எல்லாரும் குளிக்கிறானுங்களோ இல்லையோ, எல்லாரும் குடிக்கிறானுங்க. இப்படி குடிச்சு குடிச்சே நாட்டில் தண்ணி பஞ்சம் வந்துருச்சு. ஆனாலும் நம்ம வீட்டில் இருக்க பெரியவங்க பண்டிகை நாட்களில், விசேஷமான நாட்களில் குளிக்கணும், தலை குளிக்கணும், அதுவும் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்களே, அது எதனால்?
எல்லா நாளும் நல்ல நாள் தான். அதனால எல்லா நாளும் தலை குளிச்சா நல்லா இருக்கும். உங்கள் உடலில் ரொம்ப முக்கியமான பாகம் தலை. தலை சுத்தமாக இருக்கணும்னா மூளை உள்ளே போய் சுத்தம் படுத்த முடியல உங்களால். இன்னும் அதுக்கு ஒரு கருவி இருக்குது, இன்னும் அது படுத்த முடியல. வெளியானாலும் கொஞ்சம் க்ளீன் பண்ணிக்கணும் தானே. உடலெல்லாம் க்ளீன் பண்ணிக்கணும், தலை க்ளீன் பண்ணிக்க கூடாதுன்னு எங்கேருந்து வந்துருச்சு. இந்த நாட்டில் குளிக்கிறது என்ன, இந்த கலாச்சாரத்தில் குளிக்கிறது என்ன, முதலாவது சொம்பு தண்ணி எப்பவுமே தலை மேலே ஊற்றுக்கணும், உடலை ஊற்றக்கூடாது. என்னத்துக்குன்னா உடல் ஒரு வெப்பத்தில் இருக்குது, நாம் குளிர் தண்ணி எடுத்து உடலில் ஊற்றுனா ஒரு தேவையில்லாத ஒரு வெப்பம் நம்ம தலைக்குள்ளே ஏறுறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. அதனால முதலாவது சொம்பு எப்பவுமே நம்ம தலை மேலே ஊற்றிக்கணும் என்ற கலாச்சாரம் முதல்ல இருந்து இருக்குது. இப்போ நமக்கு ஏதோ ஒரு சோம்பேறித்தனம் வந்துருச்சு. வருஷத்துல ஒரு நாள் மட்டும் தான் தலை குளிச்சுக்கணும்னு இருக்கிறாங்க. ஒருத்தர் மாசத்துல நினைச்சுக்கிறாங்க, ஒருத்தர் வாரத்துக்கு ஒரு தடவை நினைச்சுக்கிறாங்க, சில பேர் வருஷத்துக்கு ஒரு தடவை நினைச்சுக்கிறாங்க. அப்படி இல்லை, உடலை குளிக்கணும்னா தலையிலேருந்து த உச்சியிலேருந்து கால் வரைக்கும் குளிக்கணும். கால் மட்டும் குளிக்கிறது, தலை மட்டும் குளிக்கிறது எந்த மாதிரி முட்டாள்தனம் இது. எண்ணெய் தேய்ச்சிக்கிறதுக்கு அடிப்படையாக காரணம் என்னன்னா, இந்த உடல்ல அடிப்படையாக மூணு விதமான தன்மை இருக்குது. இதுக்கு உஷ்ணம், சீத்தம், பித்தம்னு சொல்லுவோம். நாம் இந்த தென்னிந்தியாவில் இருக்கிற சீதோஷ்ண நிலைக்கு உஷ்ணன்றது தானாகவே கொஞ்சம் அதிகமாக போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் அதுலேயும் வெயிலில் எல்லாமே கொஞ்சம் சுற்றி வர்றவங்க அவருக்கு கொஞ்சம் உஷ்ணத்து பிரச்சனை எப்பவுமே கொஞ்சம் உடலில் அதிகமாக இருக்கும். அதனால முக்கியமாக விளக்கெண்ணெய் எடுத்து ஒரு நாலு சொட்டு எடுத்து இங்கே ஒரு பிரம்மரந்திரம்னு இருக்குது. இப்போ புதுசாக பிறந்த குழந்தைக்கு இங்கே எலும்பு இல்லாமல் ஒரு மென்மையான ஒரு இடம் இருக்குது. அந்த இடத்துல நீங்கள் கொஞ்சம் எண்ணெய் வச்சாலே, ஒரு நாலு சொட்டு எண்ணெய் வச்சாலே உடலில் இருக்கிற உஷ்ணம் தானே குறைஞ்சு போயிடும். உங்கள் தொப்பையில் வச்சாலே குறைஞ்சு போயிடும், உங்கள் தொண்டைக்குழியில் வச்சாலும் உஷ்ணம் குறைஞ்சு போயிடும். இது நீங்கள் நல்லா கவனிக்க முடியும். உஷ்ணத்து பிரச்சனை எதனால் வந்தப்போ நீங்கள் நாலு சொட்டு எடுத்து எண்ணெய் விளக்கெண்ணெய் வச்சிங்கன்னா அப்படியே உஷ்ணத்து தன்மை குறைஞ்சிடும். இந்த உஷ்ணத்து பிரச்சனை தா சாமான்யமாக தென்னிந்தியாவில் இருக்கிறவங்களுக்கு வந்தே இருக்கும். அதனால ஏதோ வாரத்துக்கு ஒரு தடவோ மாதத்துக்கு ஒரு தடவோ எண்ணெய் வச்சுக்கணும்ன்ற ஒரு பழக்கம் கொண்டு வந்திருக்கிறாங்க. இதெல்லாம் மனிதனுடைய ஆரோக்கியம் கவனிச்சுதான் பண்ணும் விஷயம். தலை குளிக்கிறது அன்றது வச்சுக்க வேண்டாம். நீங்கள் குளிக்கணும். குளித்தா உச்சிலேருந்து கால் வரைக்கும் குளிக்கணும். விரல் விட்டுட்டு குளிக்கிறது, காது விட்டுட்டு குளிக்கிறது இப்படி வேண்டாம். இதனால உடல் ஆரோக்கியம் வராது.